liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloor shanavas அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒன்றிய நிதி அமைச்சகத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து ஆண்டுக்கான இடைக்கால budget தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. அதற்கு பாரம்பரிய நிகழ்வான அல்வா கிண்டும் அந்த பாரம்பரிய நிகழ்வோடு அந்த பட்ஜெட்டுக்கான தயார் செய்யப்பட்டிருக்க நம்ம பார்க்கிறோம். இதுல குறிப்பா அந்த budget ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. ஏன்னா பாஜக பெரும்பான்மை இல்லாத நிலையில இந்த budget ஏற்கனவே நிதிஷ், சந்திரபாபு நாயுடு உள்ளிட்டோர் வந்து இந்த பட்ஜெட்டை ரொம்ப எதிர்பார்க்கிறாங்க. அந்த சூழல்ல இந்த பட்ஜெட்டுக்கான துவக்கத்தை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
வழக்கம் போல் அல்வா கிண்டுகிறார் nirmala sitharaman. மாநிலங்களுக்கு அல்வா கொடுப்பார், ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்கு அல்வா கொடுப்பார், ஏழை எளிய மக்களுக்கு அல்வா கொடுப்பார், மாநில சுயாட்சிக்கு அல்வா கொடுப்பார். அல்வா கொடுத்து பழகியவர் நிர்மலா சீதாராமனும் modiயும். அந்த அடிப்படையில் இப்போது அவர்கள் அல்வா கிண்டிக் கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய அல்வாவை கொடுக்க போகிறார்கள். குறிப்பாக nitiskumarுக்கு கொடுக்க போகிறார்கள், சந்திரபாபு நாயுடுவுக்கு கொடுக்க போகிறார்கள். அவர்களை நம்பி இருக்கிற நிதிக்காக காத்திருக்கிற கூட்டணி கட்சிகளுக்கு, nda கட்சிகளுக்கே மிகப்பெரிய அல்வாவை கொடுக்க போகிறார்கள். நமக்கு வழக்கம் போல் என்ன உண்டோ அதை செய்வார்கள். ஏற்கனவே நம்ம போன நிதி அறிக்கை தாக்கல் செய்யும் போதே எப்போதும் ஒரு திருக்குறளாவது சொல்லுவாங்க, அந்த திருக்குறளை இந்த முறை எடுத்துட்டாங்க என்று சொல்லி நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதை கிண்டல் செய்தார்கள். அந்த அளவுக்கு தான் அந்த budget இருந்தது. எப்போதுமே மாநிலங்களுக்கு எதையுமே செய்யாத ஒன்றிய அரசு, மாநிலங்களின் மீது சுமையை ஏற்றுகிற ஒன்றிய அரசு, குறிப்பாக பாஜக அரசு, வரி விதிப்பு முறை என்பதே நம்முடைய கையில இருந்துச்சு. அதே இன்னைக்கு ஜிஎஸ்டின்னு சொல்லி முழுமையா புடுங்கிட்டாங்க. மாநிலங்களுக்கு சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய பிரச்சனை இருக்குது, மாநிலத்தை நிர்வகிக்க வேண்டிய பிரச்சனை இருக்குது, பல்கலைக்கழகங்களை, கல்லூரிகளை, கல்வி நிறுவனங்களை, பள்ளிக்கூடங்களை நடத்த வேண்டிய தேவை இருக்குது, அதற்கு நிதி ஒதுக்க வேண்டிய தேவை இருக்குது. இவங்க பொதுப்பட்டியல்ல கொண்டு போய் வச்சுக்கிட்டு கல்வி தொடர்பான எல்லா முடிவையும் இவங்க எடுக்கிறாங்க. ஆனா செலவை பூரா யார் செய்யறோம்னா மாநில அரசு தான் செய்யுது. நம்ம தமிழ்நாடு அரசு இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்தியாலேயே அதிகமாக கல்விக்கு நிதி ஒதுக்கக்கூடிய ஒரு மாநிலமா இருக்கும். அது போல மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு வந்து இவங்களும் பங்கு தருவோம்னு ஒத்துக்கிட்டாங்க. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய மெட்ரோ ரயில் பணிகளுக்கு இவங்க நிதியை தர்றதில்லை. மாநில அரசினுடைய தலையில தான் அந்த சுமையும் ஏறி இருக்குது. பல திட்டங்கள், பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டங்கிறாங்க, அதுல மாநிலத்தினுடைய பங்கு தான் பெரும் பங்கா இருக்கு. பேரிடர் நிவாரண நிதி தருவோம்னு சொன்னாங்க, தரல. அதே மாதிரி ஜிஎஸ்டினால் ஏற்படக்கூடிய இழப்பை ஈடு செய்வோம், இழப்பீடு தருவோம்னாங்க, அது முறையா வரல. அப்ப எல்லாவற்றிலும் மாநிலங்களை வஞ்சிக்கிற ஒன்றிய அரசாகத்தான் இருக்கிறது. ஒன்றிய அரசினுடைய நிதிநிலை அறிக்கை என்பது அப்படித்தான் இருக்குது. நம்முடைய ரயில்வே திட்டங்கள் எதுவும் நமக்கு வந்து கேட்டபடி கிடைக்கிறது இல்ல. ரயில்வேக்குன்னு ஒரு budget இருந்தது. ரயில்வே தொடர்பான பிரச்சனைகளை வாத பிரதிவாதம் செய்து மிகப்பெரிய விவாதங்கள் நடத்தி அந்த பட்ஜெட்டை தாக்கல் செய்யக்கூடிய ஒரு நிலைமை இருந்துச்சு.
அந்த budget தாக்கலை ஒட்டி ஒரு மிகப்பெரிய ரயில்வே தொடர்பான விவாதங்கள் நடைபெறும். அதை முழுக்க துண்டிச்சுட்டாங்க. ரயில்வே budget ஒண்ணு இப்ப கிடையாது. இந்த பொது budget தான். இந்த பொது budget ரயில்வே திட்டங்களை நிறைவேற்றக்கூடிய வகையில் நிறைவானதாக இருக்கிறதா? இல்லை. மாநிலங்களுக்கான கல்வி தேவையை நிறைவேற்றக்கூடிய வகையில் மாநிலங்களுக்கு நிதியை ஒதுக்குகிறதா? இல்லை. இருபத்தி ரெண்டு மொழிகளை அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொண்டிருக்கும் போது இந்திக்கும் சமஸ்கிருதத்துக்கும் இவர்கள் கொடுக்கிற நிதியை மற்ற மாநில மொழிகளுக்கு, மற்ற இருபது மொழிகளுக்கு தருகிறார்களா? இல்லை. பின்தங்கிய மாநிலங்கள் சிறப்பு நிதி கேட்கிறார்கள். புதிதாக உருவான மாநிலங்கள் சிறப்பு நிதி கேட்கிறார்கள். அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்களா? இல்லை. இழப்பீடு தருவோம் என்று சொன்னார்கள், அந்த இழப்பீட்டை தருகிறார்களா? இல்லை. மாநிலங்களுக்கு விடுவிக்க வேண்டிய நிதியை உரிய நேரத்தில் விடுவிக்கிறார்களா? இல்லை. இப்படி இப்படி போட்டுட்டே போங்க நீங்க. இந்த budget தொடர்பாக இவ்வளவு பெரிய பட்டியலை போடுகிறோமே, இதுல எதுலையுமே ஒன்றிய அரசு நீதமான முறையில் நடந்து கொள்வதில்லை. அப்ப வஞ்சிக்கிறது மாநிலங்களை. இதுல இதுல வந்து ரொம்ப இப்ப சிறப்பம்சம் என்னன்னா, பீகார் மாநிலத்துக்கு முப்பதாயிரம் கோடி வேணும் அப்படின்னு இந்த ரயில்வே இந்த இந்த பொது பட்ஜெட்டை nitiskumar எதிர்பார்த்து காத்திருக்கிறார். எல்லா கட்சிகளும் கேட்கிறார்கள். சிராக் பஸ்வான் கட்சி அவரும் கேட்கிறார், nitiskumar உம் கேட்கிறார், பீகார்ல உள்ள எல்லா கட்சிகளும் கேட்கின்றன. நாங்க வந்து இந்த ஒன்றிய அமைச்சரவையில் இடம்பெற்றிருப்பதே எங்க மாநிலத்தினுடைய நலனுக்காகத்தான், இந்த பதவிக்காக அல்ல அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்றாங்க. அதேதான் சந்திரபாபு நாயுடு சொல்றார், சிறப்பு அந்தஸ்து வேணும், மாநிலங்களுக்கு சிறப்பு நிதி வேணும் அப்படின்னு இத்தனாயிரம் கோடி வேணும், அத்தனாயிரம் கோடி வேணும், அமராவதி என்கிற அந்த புதிய நகரத்தை உருவாக்குவதற்கு எங்களுக்கு ஐம்பதாயிரம் கோடி வேணும், நான் ஆறு அம்ச வாக்குறுதி கொடுத்திருக்கேன், அதையெல்லாம் நிறைவேற்றுறதுக்கு எனக்கு வந்து நிதி வேணும் அப்படின்னு அவரு ஒரு பக்கம் காத்திருக்கிறார். அப்ப எல்லோரும் நிர்மலா போடக்கூடிய இந்த பட்ஜெட்டை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். மாநிலங்கள் வழக்கம் போல் காத்திருக்கிறோம். கூடுதலாக ஆந்திராவும் பீகாரும் அவர்களுக்கு ஆதரவு கொடுத்திருப்பதனால் ஒரு சிறப்புரிமையின் அடிப்படையில் நமக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னு காத்திருக்காங்க. எல்லாருக்கும் சேர்த்துதான் அந்த அம்மா அல்வா கிண்டிட்டு இருக்குங்கிறது budget அன்னைக்கு தெரிய போகுது. அதனால் இந்த ஒன்றிய budget என்பது மாநிலங்களுக்கு எதிராகத்தான் இருக்கும். நீங்க வரி விதிப்பு முறை என்பதே முதல்ல மாநிலங்களின் கையில் இருந்துச்சு. அந்த முறையை பிடுங்கிக் கொண்டார்கள். முறையை பிடுங்கிக் கொண்டு வரி விதிக்கும் அதிகாரத்தை பிடுங்கிக் கொண்டு நம் மீது சுமையை ஏற்றி இன்னைக்கு வந்து மிகப்பெரிய சிக்கலில் நம்மை ஆழ்த்தி இருக்கிறார்கள். எனவே இந்த budget என்பது மிகப்பெரிய ஏமாற்றமாக அமையும் என்பதனுடைய குறியீடுதான் அவர் அல்வா கிண்டுவது.
இல்ல, இப்ப சபாநாயகர் பதவி கொடுக்கல, முக்கியமான அமைச்சர் பதவி கொடுக்கல. அப்போதெல்லாம் கூட்டணி கட்சிகளை அரவணைத்து செல்வது போலவே இந்த budget விஷயத்திலும் nirmala sitharaman அவர்கள் வந்து இந்த கூட்டணி கட்சிகளை திருப்திப்படுத்தும் விதமாகத்தான் இருக்கும், எந்த ஒரு குழப்பமும் வராதுன்னு தானே சொல்றாங்க.
எந்த காலத்துல இவங்க வந்து எந்த மாநிலத்தை திருப்திப்படுத்தினாங்க, எந்த கூட்டணி கட்சியை திருப்திப்படுத்தினாங்க? திருப்திப்படுத்துவதுங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. அவங்கள அதிருப்திக்கு உள்ளாக்குவது, அவங்க கட்சியவே வந்து உள்ள புகுந்து உடைச்சு அழிப்பது, சிதைப்பது, கூட்டணியை விட்டு அவங்கள வெளியேற்றுவது, இதுதானே அவங்க செஞ்சிட்டு இருக்க வாடிக்கையான விஷயம். சந்திரபாபு நாயுடு என்ன அவங்க கூட புதுசா கூட்டணி சேர்ந்திருக்காரு? ஏற்கனவே கூட்டணி சேர்ந்து modi யை பாராட்டி modi யை போல ஆள் உண்டான்னு கேட்டு, அதுக்கப்புறம் வந்து ஆந்திரா சிறப்பு அந்தஸ்து எல்லாம் தர முடியாதுன்னு modi சொன்ன பிறகு modi மாதிரி ஒரு மனுஷனே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணியை விட்டு வெளியேறியவர், மிக கடுமையாக விமர்சித்தவர், இன்னைக்கு திரும்பவும் போய் சேர்ந்திருக்காரு. அது மாதிரி ஜெகன்மோகன் ரெட்டி, அது மாதிரி நவீன் பட்நாயக், எல்லாரும் யாரு? எல்லாரும் ஆதரவு கொடுத்தவங்க தானே. ஆதரவு கொடுத்தவங்களை யார் விரட்டி விட்டா? அவங்களுக்கு இன்னைக்கு இந்த நிலைமைக்கு கொண்டு தள்ளது யாரு? BJP தானே. அப்போ கூட்டணி கட்சிகளை திருப்திப்படுத்துவது என்பது அவங்க வந்து அவங்களுடைய அஜெண்டாலே கிடையாது, அவங்க ஹிஸ்டரியிலே அது கிடையாது. கூட்டணி கட்சிகளை கண்டுக்க மாட்டாங்க, கூட்டணி கட்சிகளை அவமரியாதை செய்வார்கள். ஓ பன்னீர்செல்வத்தை வந்து வர சொல்லிட்டு வெளியே காக்க வச்சுக்கிட்டு உள்ள கூப்பிடாம வெளியே அனுப்புன ஆள் தானே இந்த nirmala sitharaman. அப்போ அவமரியாதை செய்வதுதான் இவங்களுடைய குருதியில் ஊறி இருக்கக்கூடிய குணமாக இருக்கிறது. அதனால கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் மிகப்பெரிய ஏமாற்றம் தான் மிஞ்சும். அதன் மூலம் இந்த பட்ஜெட்டுக்கு பிறகு ஒரு புதிய அணி சேர்க்கை நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இந்தியா கூட்டணியை நோக்கி இவர்கள் எல்லோரும் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே நவீன் பட்நாயக் இந்த நிலைப்பாட்டை பார்க்கணும் நம்ம. அவர் இவ்வளவு நாளும் BJP ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்தார். BJP கொண்டு வந்த எல்லா சட்டங்களுக்கும் ஆதரவு கொடுத்தார், நிபந்தனையற்ற ஆதரவு கொடுத்தார். கே கேட்கிற இடத்துல எல்லாம் நீட்டின இடத்துல எல்லாம் கையெழுத்து போட்டார். அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கைக்குரிய பார்ட்னராக இருந்தவர். கூட்டணிக்குள் இடம் பெறாமலேயே வெளியே இருந்து கொண்டே இவ்வளவு நம்பிக்கைக்குரிய ஆளாக, ஒரு நம்பிக்கைக்குரிய கூட்டணி தலைவராக கூட்டணி இல்லாமலே இருந்தார். அப்படிப்பட்டவருக்கே இன்னைக்கு அந்த நிலைமை. இன்னைக்கு அவர் என்ன நிலைப்பாடு எடுத்திருக்காரு? இன்னைக்கு மாநிலங்களவையில அவங்களுக்கு குறிப்பிடத்தக்க அளவுக்கு எம்பிக்கள் இருக்கிறாங்க. BJP எதிர் நிலைப்பாட்டை எடுக்கிறது இன்னைக்கு நவீன் பட்நாயக் கட்சி, பிஜு ஜனதா தளம். இந்தியா கூட்டணி வந்து மாநிலங்களவையிலிருந்து வெளியேறினால், வெளிநடப்பு செய்தால் கூடவே சேர்ந்து நவீன் பட்நாயக் கட்சி எம்பிக்களும் வெளிநடப்பு செய்யக்கூடிய அளவுக்கு சூழல் மாறி இருக்கிறது. இதெல்லாம் நினைச்சு பார்த்தோமா? இதெல்லாம் வந்து என்னைக்காவது நம்ம கற்பனையிலே கிடையாது இதெல்லாம். அப்போ இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு நிலைமை வந்திருக்கு. அப்ப நவீன் பட்நாயக்கு ஏற்பட்ட நிலைமை சந்திரபாபு நாயுடுக்கு ஏற்படாதா? nitiskumar உக்கு ஏற்படாதா? காலம் எல்லாத்துக்கும் பதில் சொல்லும். அப்ப BJP நவீன் பட்நாயக்கு அப்படி ஒரு நிலைமையை எப்படி ஏற்படுத்தியதோ அதே நிலைமையைத்தான் சந்திரபாபு நாயுடுக்கும் ஏற்படுத்தும், அதே நிலைமையைத்தான் nitiskumar உக்கும் ஏற்படுத்தும். பட்ஜெட்டுக்கு பிறகு அந்த சூழல் கனியும்.
congress மூத்த தலைவர் சுப்ரியா அப்படிங்கிறவங்க ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறாங்க. அதாவது கடந்த எழுபத்தெட்டு நாட்கள்ல பனிரெண்டு தீவிரவாத தாக்குதல்கள் காஷ்மீர்ல நடந்திருக்குது. இதுல பல ராணுவ வீரர்கள் உயிரிழந்திருக்கிறாங்க. அதே குற்றச்சாட்டை தான் ஊடகவியலாளர் ஒருவரும் முன்வைத்திருக்கிறாரு. அதாவது கடந்த ஓராண்டுகள்ல ஐம்பத்தி ரெண்டு ராணுவ வீரர்கள் உயிரிழந்திருக்கிறாங்க. இதுதான் வந்து ஒன்றிய அரசுடைய அந்த பாதுகாப்பு குறித்தான உண்மை நிலைமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை மாற்ற இதை மடைமாற்றுவதற்காக தான் அவங்க வந்து பல்வேறு விஷயங்களை பேசி மக்களை திசை திருப்புறாங்கன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறாங்க. அதை எப்படி பார்க்க?
அதாவது மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்த போது எல்லையில இப்படிப்பட்ட தாக்குதல்கள் நடக்கும் போதெல்லாம் modi வந்து அதை எப்படி பரப்புரை செய்தார் என்றால், மன்மோகன் சிங் வலிமையற்றவர், வலிமையான ஒரு பிரதமரின் கையில் இந்த நாடு போனால்தான் அண்டை நாடுகளுக்கு, நம் மீது சீண்டக்கூடிய நாடுகளுக்கு, நம் மீது தாக்குதல் நடத்தக்கூடிய நாடுகளுக்கு ஒரு அச்சம் வரும். ஒரு வலிமையான பிரதமர் இருந்தா இப்படி சீண்டுதல் நடக்காது, நம்ம நாட்டை வந்து துச்சமா வந்து எடுத்துக்கிட்டு இப்படி தாக்குதல் நடத்தக்கூடிய நிலைமைக்கு மற்ற நாடுகள் வராது, பயந்துருவாங்க. நாங்க வந்து துல்லிய தாக்குதல் நடத்துவோம், நாங்க வந்து துல்லிய தாக்குதல் நடத்துவோம் அப்படின்லாம் சொல்லி பிரச்சாரம் செஞ்சார். கடைசியில என்ன நடந்துச்சு? அதுக்கப்புறம் முன்னூத்தி எழுபது பிரிவு நீக்கம், காஷ்மீருக்கு முன்னூத்தி எழுபது பிரிவு நீக்கம். ஏன்னா முன்னூத்தி எழுபது பிரிவு கொடுத்து சிறப்பா அவங்கள வச்சிருக்கிறதுனால தான் அவங்க தீவிரவாத நடவடிக்கைகள்ல ஈடுபடுறாங்க, அங்க தீவிரவாத செயல்கள்லாம் நடக்குது அப்படின்னு modi அதற்கு ஒரு காரணம் சொன்னார். bjp அதை ஒரு பரப்புரையாவே செஞ்சாங்க. அப்போ modi வந்தால் தீவிரவாத தாக்குதல் நடக்காது, அப்ப அண்டை நாட்டு ராணுவங்கள் வந்து நம்ம மேல தாக்குதல் நடத்தாது, நம்முடைய ராணுவ வீரர்கள் மீது தாக்குதல் நடக்காது அப்படின்லாம் சொல்லப்பட்டது. இன்னைக்கு பொய்ங்கிறது நிரூபணமாயிருக்கிறது. இன்னொன்று, இந்த முன்னூத்தி எழுபது பிரிவு நீக்கியதன் மூலம் காஷ்மீர்ல வந்து ஒரு சுதந்திரமான ஒரு அமைதியான சூழல் நிலவிடும் அப்படின்னு சொன்னதும் பொய் அப்படிங்கிறது இன்னைக்கு நிரூபணமாயிருக்கு. அப்ப ரெண்டு விஷயம். ஒண்ணு, modi ஆட்சி வந்த பிறகு தாக்குதல் அதிகமாகி இருக்கிறது. முன்னூத்தி எழுபது பிரிவு நீக்கப்பட்ட பிறகு தாக்குதல் அதிகமாகி இருக்கிறது. அப்ப bjp சொன்ன அத்தனையும் பொய் என்பதற்கு இதுவே சான்றா இருக்கு. ராணுவ வீரர்களை வைத்து bjp அரசியல் செய்யும், தேசபக்தியை வைத்து bjp வாக்குகளை அறுவடை செய்யுமே தவிர உண்மையிலே அவங்களுக்கு ராணுவத்தின் மீது அக்கறையும் கிடையாது, தேச பக்தியும் கிடையாது என்பதை அவங்களுடைய நடவடிக்கைகளை உணர்த்துது. அக்னிவீர் திட்டம் அதுக்கு ஒரு சாட்சியா இருக்கு. இன்னைக்கு ராணுவத்தினருக்கு கிடைக்க வேண்டிய உரிய ஊதியங்கள், அவங்களுடைய அந்த பாதுகாப்பு எல்லாமே இன்னைக்கு கேள்விக்குறியா இருக்குல்ல. அக்னிவீர் திட்டத்தின் மூலம் அவர்களுக்கான வேலையே மிகப்பெரிய அளவுக்கு சிக்கலாக்கி விட்டுருச்சு bjp. இன்னொரு பக்கம் இந்த எல்லையில் பாதுகாப்பற்ற நிலைமையின் மூலம், அண்டை நாட்டு தாக்குதல்களின் மூலம் நம்முடைய ராணுவ வீரர்கள் இவ்வளவு குறுகிய காலத்தில் இவ்வளவு அதிக எண்ணிக்கையில் உயிரிழப்பது, பலியாவது என்பது, கொல்லப்படுவது என்பது அதிகரித்து கொண்டே போகுது. அப்போ bjp க்கு ஓட்டு அரசியலுக்காக அந்த நேரத்துல ராணுவத்தை பயன்படுத்தி கொள்ளும், தேசபக்தி என்கிற அந்த முழக்கத்தை முன்வைக்கும் அப்படிங்கிறது தான் கடைசியில தெரியுதே தவிர, அதை தாண்டி அவங்களுக்கு இந்த ராணுவத்தை பாதுகாப்பது, நாட்டு பாதுகாப்பு அப்படிங்கிறதுலாம் அவங்களுடைய ரேடார்ல கிடையாது. கார்கில் தாக்குதல் எப்படி நடந்துச்சு? கார்கில்ல வந்து ஊடுருவி உள்ள வந்துட்டாங்க.
உள்ள வந்து கூடாரம் போட்டு தங்கிட்டான் பாகிஸ்தானை சார்ந்தவர்கள். அப்போ உள்ள வரவிட்டது யார்? BJP ஆட்சி தானே. வந்த பிறகு அதுக்கப்புறம் நம்ம வந்து சண்டை போட்டு நாடே வந்து நம்முடைய ராணுவத்துக்கு பின்னால் நின்று மிகப்பெரிய அளவுக்கு நிதி திரட்டி கொடுத்து நாட்டின் பக்கம் எல்லோரும் நிற்கிறோம் என்பதை உறுதி செய்து ஒன்றிணைந்து கடைசியில உள்ள வந்தவனோட விரட்டி விட்டான். அது வந்து எல்லையில நடந்த சண்டை கிடையாது, உள்ள வந்தவங்களை விரட்டி விட்ட சண்டை. அப்ப உள்ளே வரவிடக்கூடிய அளவுக்கு அன்றைக்கு BJP அரசு, வாஜ்பாய் அரசு அதில் அசட்டையாக இருந்தது. உள்ள வந்து கூடாரம் போட்டானுங்க. இப்ப வந்து சைனா பார்டர்ல எல்லாம் என்ன நடக்குது? இங்க வந்து நம்முடைய இந்திய எல்லைகள்ல இந்திய பகுதிகளுக்கு சைனா பேர் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் இவங்களால தடுக்க முடியல. சைனாங்கிற பேரை சொல்வதற்கே modi அச்சப்படுகிறார். இதுதான் பார்க்கிறோம். அப்போ இன்னைக்கு modi அரசு வந்த பிறகு அண்டை நாடுகளுடன் சுமூகமான உறவு இல்லை ஒண்ணு, இவங்களுடைய வெளியுறவு கொள்கை மிகப்பெரிய அட்டர் ஃபெயிலியர் அது ரெண்டு, அதுக்கப்புறம் ராணுவ வீரர்களுக்கு பாதுகாப்பற்ற நிலைமை, பல உயிரிழப்புகள் நடக்கக்கூடிய அளவுக்கு நிலைமை போயிருக்கு. முன்னூற்றி எழுபது பிரிவு நீக்கத்தின் மூலம் காஷ்மீர்ல அமைதி திரும்பி விட்டது என்று சொன்னதும் பொய் என்பது இன்னைக்கு நிரூபணமாயிருக்கு.
பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ramadoss அவர்கள் ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கிறாரு. அதாவது சமத்துவம், சமூக நீதி உள்ளிட்ட பிரச்சனைகளை தான் நான் தொடர்ந்து ஒரு முப்பது ஆண்டு காலத்துக்கும் மேலாக நான் பேசி வருகிறேன். ஆனா வந்து தமிழ்நாட்டு மக்கள் ஏனோ என் பின்னால் வர தயங்குகிறார்கள். எங்கள் பின்னால் தமிழக மக்கள் வந்தா அந்த தமிழ்நாடே நாங்க வேற மாதிரி மாத்தி காட்டுவோம் அப்படின்னு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது தமிழ்நாட்டு ஒட்டுமொத்த மக்களும் வர்றதை விட்டுருங்க, இவரு நான் வன்னியர்களுக்கான கட்சி, ஒரு கோடி பேர் தமிழ்நாட்டுல வன்னியர்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னார். அந்த ஒரு கோடி பேர் கூட அவர் பின்னாடி வரலங்கிறத அவருடைய இந்த விரக்தியான பேச்சு வெளிப்படுத்துது. அப்போ வன்னிய மக்கள் கூட பாட்டாளி மக்கள் கட்சியை ஏற்கவில்லை, நிராகரித்து விட்டார்கள். அவர்களுடைய நம்பிக்கையே பெறாத கட்சி ஒட்டுமொத்த மக்களின் நம்பிக்கை எப்படி பெறுங்கிற கேள்விதான் இப்ப வந்திருக்கு. அதனாலதான் அந்த விரக்தியில தான் ramadoss இப்படி பேசுறாரு. ஏன் அவருக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துச்சு? ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலில் இருந்து அவருடைய தோல்வி கணக்கு தொடங்குகிறது. அதற்கு முன்னால அதிமுக கூட்டணி, அங்கிருந்து திமுக கூட்டணி, திமுக கூட்டணி, இங்கிருந்து அதிமுக கூட்டணி அப்படின்னு தேர்தல் நேரத்துல ரெண்டு கூட்டணியில பேரம் பேசி எங்க பேரம் அதிகமா படியுதோ அந்த கூட்டணியில போய் இடம் பெற்று ஒரு சக்சஸ் ஃபார்முலா, அதாவது எந்த விதமான கொள்கை கோட்பாடு எதுவும் கிடையாது, அரசியல் நாகரிகம்லாம் எதுவும் கிடையாது, தார்மீகம் எதுவும் கிடையாது, இங்க இருந்துட்டு அங்க பேசுறது, அங்க இருந்துட்டு இங்க பேசுறது என்று பேசி அதை ஒரு சாதனையாக, அதை ஒரு சாதுரியமான நடவடிக்கையாக, அதை ஒரு சாணக்கிய அரசியலாக பாமக முன்னெடுத்தார்கள். டாக்டர் ஐயா மிகப்பெரிய அரசியல் சாணக்கியர் அப்படின்னு புகழாரம் சூட்டிட்டு இருந்தாங்க. ஏன்னா சக்சஸ் கொடுத்துட்டு இருந்தாரு. எந்த கூட்டணி ஜெயிக்க போதோ அந்த கூட்டணியில போய் இடம் பெற்றுவார். அது மட்டும் வேற ஒரு கூட்டணியில இருப்பார். எந்த கூட்டணியில எந்த தேர்தல்ல எந்த அணி ஜெயிக்கும்னு தெரியுமோ அந்த அணியில போய் அந்த கடைசி நேரத்துல பேரம் பேசி இடத்தை பிடித்து ஜெயிச்சிட்டு இருந்தார். அதிக எண்ணிக்கையில எம்பிக்கள், அதிக எண்ணிக்கையில எம்எல்ஏக்கள், ஒன்றிய அமைச்சர் பதவிகள் இதெல்லாம் பெற்றுட்டு இருந்த கட்சி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தோல்வி, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தோல்வி, ரெண்டாயிரத்தி பதினாலுல தோல்வி, ரெண்டாயிரத்தி பதினாறுல தோல்வி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தோல்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தோல்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தோல்வி, கடைசியில விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலும் தோல்வி. அப்ப இப்படி தொடர் தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கிற ஒரு ஒரு கட்சியாக இன்னைக்கு பாமக சுருங்கி போய்விட்டது. நாங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி அங்குலம் அங்குலமாக வளர்ந்து இன்னைக்கு ஆழமாக வேரூன்றி கட்சி அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறோம். எங்களை யாரும் கூட்டணியில சேர்த்துக்க கூடாது, சேர்த்துக்கிட்டா அந்த கூட்டணிக்கு எல்லா மக்களினுடைய ஓட்டும் வராதுன்னு சொல்லி பாமக பிரச்சாரம் பண்ணாங்க. அந்த கட்சி இன்னைக்கு கட்சி அங்கீகாரத்தை இழக்கக்கூடிய இடத்துக்கு வந்திருக்காங்க. இதுதான் காலத்தின் கோலம்ங்கிறது. அப்போ இந்த நிலைமை ஏன் பாமகவுக்கு ஏற்பட்டதுன்னா, சாதி அரசியல், சாதி வெறி அரசியல், இதையெல்லாம் முன்வைத்து எளிய மக்களுக்கு எதிரான கருத்துக்களை வந்து பிரச்சாரம் செய்து இன்னைக்கு வந்து இப்படி ஒரு அரசியலை அவர்கள் கையில் எடுத்ததனால் யாரும் அவங்கள நம்ப தயாரா இல்ல, நம்பி அவங்கள கூட்டணியில இணைத்துக் கொள்ளவும் யாரும் தயாரா இல்ல. அதிமுக கூட போய் சேர்ந்தாங்க. அதிமுக கூட சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல அந்த தேர்தல் அறிவிக்கிற நாள் அன்னைக்கு சாயங்காலம் வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடை வந்து அறிவிக்க வைத்து அதை வந்து உருப்படியா செய்யாம தேர்தலுக்காக அதிமுகவோடு சேர்ந்து பாமகவும் நாடகமாடியது. இப்ப கடைசி நேரத்துல செய்யறது எப்படி செய்யப்படும், அது வந்து உருப்படியா இருக்குமா அப்படிங்கிறது வந்து பாமக தெரியாதா? இடஒதுக்கீடு எப்படி செய்தால் சரியா இருக்குங்கிறது எல்லாரையும் விட பாமகவுக்கு தெரியும், ramadoss அவர்களுக்கு தெரியும். ஏன்னா இடஒதுக்கீட்டுக்காகவே அந்த கட்சி நடத்துறதா அவங்க சொல்றாங்க. இடஒதுக்கீடை பற்றி ஆழகலத்தை ஆய்ந்து அறிந்தவர்கள் மற்றவர்களை விட அவங்களுக்கு நல்லா தெரியும். அப்ப இடஒதுக்கீடு எப்படி கொடுத்தால் நிற்கும், நீதிமன்றத்துல சேலஞ்ச் ஆகாம அது நிலைக்கும் அப்படிங்கறதெல்லாம் மற்ற எல்லோரையும் விட யாருக்கு தெரியும்னா ஐயா ramadoss உக்கு நல்லா தெரியும், அன்புமணிக்கு நல்லா தெரியும், பாமகவை சார்ந்தவர்களுக்கு அதனுடைய முழு விவரமும் தெரியும். அப்படி இருக்கும்போது இப்படி கடைசி நேரத்துல எடப்பாடி முதலமைச்சர் பதவியை விட்டு இழந்து தேர்தலை சந்திக்க வேண்டிய நேரத்துக்கு போகிற நேரத்துல போய் இப்படி ஜீவோ போடுறாரா, இது நிக்குமா நிலைக்குமாங்கிறது அவங்களுக்கு தெரியாதா? ஆனா அன்னைக்கு வந்து அன்புமணி கண்ணீர் விட்டு கதறி வீடியோ வெளியிட்டு ஒரு மிகப்பெரிய சாதனையை செஞ்சிட்டோம் ஐயா, நீங்க மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனையை புரிஞ்சிட்டீங்க, பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு வாங்கி கொடுத்துட்டீங்கன்னு அன்னைக்கு வந்து அப்ப நீங்க நடத்துனது நாடகம் தானே. அப்ப இன்னைக்கு வந்து என்ன சொல்றீங்க, அதிமுக வந்து துரோகம் பண்ணிருச்சு, கடைசி நேரத்துல இப்படி கொடுத்து எங்களை வந்து ஏமாத்திட்டாங்க. உங்களை ஏமாத்த முடியுமா அந்த விஷயத்துல?
எடப்பாடி வேணா ஏமாறுவாரு, அவருக்கு இது குறித்து ஆளாகலாம் தெரியலன்னு சொன்னா கூட லாஜிக்கு. ஆனா இடஒதுக்கீடு குறித்து ramadossுக்கு தெரியல, அன்புமணிக்கு தெரியலன்னு சொன்னா அதை யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே தெரியும், எப்படி செய்யணும், எப்படி செஞ்சா அது நிக்கும், எல்லாமே தெரியும் அவங்களுக்கு. அப்படி இருக்கும்போது எடப்பாடி ஏமாத்திட்டார் என்று இப்போது ramadoss சொல்லுவது, பாமக சொல்லுவது, அதுல பாமக தான் எக்ஸ்போஸ் ஆகுது. அதனால எடப்பாடிக்கு எந்த இழப்பும் கிடையாது. ஏன்னா எடப்பாடி கொடுத்துட்டாரு. அப்ப அந்த கொடுத்தது சரியாக கொடுக்கப்படவில்லை என்றால் நீங்க அன்னைக்கே அதை கேட்டிருக்கணும், அன்னைக்கே அதை ஏற்க மறுத்திருக்கணும். அப்ப அன்னைக்கே ஏத்துக்கிட்டீங்க? அன்னைக்கு உங்களுக்கு தேர்தலை சந்திப்பதற்கு அதிமுக கூட்டணிக்கு உங்களுக்கு வந்து வாக்குகளை திரட்டுவதற்கு, நீங்கள் ஜெயிப்பதற்கு உங்களுக்கு அந்த கூட்டணி தேவைப்பட்டது. அதுக்கு இந்த பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு என்று சொல்லி கடைசி நேரத்துல ஒரு டிராமாவை போட்டு வன்னிய மக்களை ஏமாற்றி இருக்கிறீர்கள். ரெண்டு பேரும் சேர்ந்து, அதிமுகவும் பாமகவும் சேர்ந்து ஏமாற்றி இருக்கீங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து திமுகவை திட்டுறாங்க, சமூக நீதிக்கு எதிரான கட்சி திமுக. திமுக தான் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலை உருவாக்கி வன்னியர் உள்ளிட்ட அனைத்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கு இருபது விழுக்காடு இடஒதுக்கீட்டை உறுதி செய்து கொடுத்தவர் கலைஞர். கலைஞரை கூப்பிட்டு பாராட்டு விழா நடத்தினவர் ramadoss. அன்னைக்கு வந்து இடஒதுக்கீட்டுக்காக போராடிய போராளிகளை வந்து அந்த துப்பாக்கி சூட்டுக்கு இரையாக்கி அவங்களை கொன்று குவித்தது அதிமுக அரசு, எம்ஜிஆர் ஆட்சி. அப்போ எம்ஜிஆர் வந்து தர முடியாதுன்னு சொன்னாரு, போராட்டத்தை ஒடுக்குனாரு, துப்பாக்கி சூடு நடத்தினாரு. கலைஞர் வந்து அவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாரு, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலை உருவாக்குனாரு. அந்த உயிரிழந்தவர்களுக்கு இன்னைக்கு நினைவு மண்டபத்தை இந்த திமுக ஆட்சி எழுப்பி இருக்கு. இவ்வளவு விஷயங்களை திமுக பண்ணிருக்கு. அப்போ அதிமுகவையும் இவங்க வந்து துரோகிங்கிறாங்க, திமுகவையும் துரோகிங்கிறாங்க. ஆனா ரெண்டு பேரையும் வச்சுதான் வேலையை நடத்தி இருக்காங்க பாமக. இதை வன்னிய மக்கள் பாக்குறாங்க, வன்னிய சமூக மக்கள் இதெல்லாம் பாக்குறாங்க. இதெல்லாம் பாமக நடத்துகிற நாடகம், இந்த மக்களுக்கு இந்த கட்சி உண்மையா இல்ல அப்படிங்கிறது அந்த மக்களுக்கு புரிந்ததனால்தான் அவர்கள் இன்றைக்கு வாக்குகளை அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. விசிகாவுக்கும் ஓட்டு போடுறாங்க. நாங்களே இன்னைக்கு வந்து பாமகவை எதிர்த்து திருப்போரூர் தொகுதியில விசிகா நிறுத்தின வேட்பாளர் எஸ் எஸ் பாலாஜி அவர்கள் பாமகவை வீழ்த்தி, மாம்பழத்தை வீழ்த்தி பானை சின்னம் ஜெயிச்சிருக்கோம். அப்ப எங்களுக்கும் அந்த மக்கள் இன்னைக்கு மிகப்பெரிய அளவுக்கு ஓட்டு போடுறாங்கிறதுக்கு எங்க தலைவர் சிதம்பரத்துல ஜெயிச்சிருக்காரு, விழுப்புரத்துல எங்களுடைய ரவிக்குமார் ஜெயிச்சிருக்காரு, இதெல்லாம் சான்றா இருக்கு. அப்ப இந்த அளவுக்கு பாமக எக்ஸ்போஸ் ஆனதுக்கு என்ன காரணம்னா கொள்கை உறுதி இல்லாததனுடைய வெளிப்பாடு. அதனாலதான் இன்னைக்கு அவர் இப்படி புலம்ப வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி.